ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பதினஞ்சு வருஷம் பழைய துருப்பிடிச்ச இந்த இரும்பு அருவாமனையை நம்ம புத்தம் புதுசு போல் ஆக்க போகிறோம். அது எப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கூடவே நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான சில இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸுங்களையும் சேர்த்து பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வாழைப்பழம்லாம் வாங்கி வைப்போம். வாங்கி வச்ச ஒரு ரெண்டு நாள்லேயே பார்த்தா அது அப்படியே அழுவி போயிடும், சீக்கிரமாகவே அழுவி போயிடும். அந்த மாதிரி அழுகாமல் இருக்கிறதுக்கு, ரொம்ப நாள் வர்றதுக்கு நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி கவரில் போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. கவர்லேயோ இல்லை வேறு எதுலேயோ போட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. இந்த மாதிரி தண்டு பகுதியை மட்டும் நம்ம இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு வாழைப்பழம் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நீங்கள் காயாக வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். இல்லாட்டினா வந்து கவர் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக பழுத்து போயிடும். இல்லை இந்த மாதிரி பழமாக வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெறும் தண்டை மட்டும் நீங்கள் பிளாஸ்டிக் கவர் போட்டு க்ளோஸ் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் இதை வந்து நம்ம ஒரு கயிறு கட்டி நம்ம வந்து ஒரு ஆணியில் அப்படியே தொங்க விட்டுடணும். அப்படி வைக்கும்போது தான் வந்து நமக்கு வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கடைங்களெல்லாம் பார்க்குறோம்ல, ஆணியில் அப்படி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம தொங்க விடும்போது இது நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மேலேயும் வந்து நமக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் வந்து கருத்து போயிடும். உள்ளக்க இருக்க பழம் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதே மாதிரி நீங்கள் வெளியில் கட்டி வச்சு கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாழைப்பழத்தை மட்டுமே யூஸ் பண்ணுறோம். அதில் நிறைய சத்து இருக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த வாழைப்பழ தோல்லையும் கூட நிறைய சத்துக்கள் இருக்குது. இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த தோலை வந்து இந்த தண்ணியில் போட்டு நல்லா வந்து உங்கள் கைகளால் பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி பிசையும் போது பார்க்கந்தா அந்த அந்த வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் இந்த தண்ணியில் அப்படியே இறங்கிடும். நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு யூஸ் பண்ணும்போது நமக்கு இதோடைய சத்துக்கள் வந்து இம்மிடியட்டாக கிடைக்கும். இப்போ உங்கள் வீட்டில் செடி இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதனால் வந்து பூக்கள் பூக்களும் நிறைய பூக்கும், அதே மாதிரி காயும் நிறையா காய்க்கும். அந்த அளவுக்கு இந்த தண்ணியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னுடைய வந்து சின்ன செடி தான். இந்த செடியில் பாருங்கள், இவ்வளோ பூ வந்து தினமும் பூக்கும். இதை நான் ஒரு ரெண்டு மூணு நாள் எடுத்து வச்சு அப்படியே அழகாக ஒரு பூ மாதிரி கட்டி யூஸ் பண்ணுவேன். அந்த அளவுக்கு இதில் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டு கிச்சனில் வந்து நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கும் போது இந்த மாதிரி சோப்பு கரைப்பட்டு இந்த இதில் மாதிரி உப்பு கரையாக ஆகிடும். இதை வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு ரொம்ப சூப்பராக க்ளீன் பண்ணிட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா நம்ம வந்து எலுமிச்சப்பழத்தோல் தான். இந்த எலுமிச்சப்பழத்தோலை வந்து நம்ம தூக்கி தான் போடுவோம். நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷான தோலாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணும்போது இந்த உப்பு கரை வந்து சீக்கிரமாக வந்து க்ளீன் ஆகும். இல்லாட்டினா இதை வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம தூக்கி போடக்கூடிய இந்த ஒரு பொருளை வச்சு நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், இதை தேய்க்கும் போது அப்படியே கொஞ்சம் ஈஸியாக ரிமூவ் ஆகிடும்.
இல்லாட்டினா நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க வேண்டியதாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி கம்பி நார் போட்டு தேய்ச்சிட்டாலே போதும். ரொம்ப ஈஸியாக ரிமூவ் ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், இது க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி போட்டு க்ளீன் பண்ணி காட்டுற பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே புத்தம் புதுசு போல் இருக்கும். ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இந்த தூக்கி போடக்கூடிய இந்த எலுமிச்சப்பழத்தோலே போதும். இதுக்காக நம்ம எந்த சோப்பும் லிக்விடும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. பாருங்கள், நல்லா புதுசு மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இதுவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இந்த மாதிரி துரு பிடிச்ச பழைய இரும்பு கத்தி, அருவாமனை இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு பொருளை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், இது வந்து நான் வாங்கி வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும். நான் கத்தி வச்சு யூஸ் பண்ணுறதுனால இதை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. இது அப்படியே மூலையில் போட்டாச்சு. அதனால் இது இந்த அளவுக்கு துரு பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு மேஜிக் பொருள் வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். நல்லா புதுசு மாதிரி ஆகிடும். இதை மட்டும் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறது இல்லைங்க. இதை வச்சு நம்ம நிறைய விஷயத்த க்ளீன் பண்ணலாம். இப்போ இந்த டேப் கூட பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே ரொம்ப அசிங்கமாக இருக்குன்ட்டு. இதில் நிறைய உப்பு கரெல்லாம் படிஞ்சிருக்கு. இதில் கூட நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு தேய்ச்சோம்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. இது ஃபுல்லாகவே நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டு அடுப்பு, பாத்ரூம் இதெல்லாம் கூட ரொம்பவே சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த அடுப்பு பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் பசையாக இருக்குன்ட்டு. இப்போ இது ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடலாம். இதை வந்து நான் ரொம்ப தேய்க்க கூட கிடையாது, சும்மா இதை வச்சு அப்படியே வந்து அப்ளை பண்ணி தான் விட்டுட்ருக்கேன். இதில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் அப்படியே இது எடுத்துரும். இது ஃபுல்லாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுடுங்க. இப்போ இந்த கம்பியெல்லாம் கூட நம்ம எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த கம்பியிலே வந்து நம்ம இதை எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம தேய்க்கலாம். பாருங்கள், தேய்க்கும் போதே அந்த அழுக்கு வந்து அப்படியே வருது பாருங்கள். இது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லிக்விடுங்க. இதை வச்சு தேய்க்கும் போது ரொம்பவே ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இப்போ நம்ம வேறு எந்த சோப்புமே யூஸ் பண்ணலை. இப்போ இதிலலாம் கூட வந்து வச்சு பாருங்கள், நான் வெறும் அப்ளை தான் பண்ணிகிட்ருக்கேன், தேய்க்க கூட கிடையாது. சும்மா அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுடுங்க. ரொம்பவே ஈஸியாக இது க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ எல்லாத்துலேயும் வந்து நம்ம இது வந்து அப்ளை பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு ட்ரையான கிளாத் வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் ஒரு தண்ணி வச்சு ஒரு துணி போட்டு தொடச்சி எடுத்துருங்க. இந்த மாதிரி தொடச்சதுக்கப்புறமா மறுபடியும் நீங்கள் ட்ரையான ஒரு கிளாத் வச்சு தொடச்சிருங்க. அப்போ பார்க்கும்போது நல்லா புத்தம் புதுசு மாதிரி இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான், நல்லா சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு சோப்பு லிக்விட் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணல, சும்மா இதை மட்டும் வச்சு அப்ளை பண்ணி மட்டும்தான் விட்டோம். அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பாருங்கள், தண்ணியில் அப்படியே காமிச்சிட்டு எடுத்துட்டாலே போதும், நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும்.
இப்போ இதெல்லாம் பூவை வச்சு அடுப்பில் வச்சு காட்டுற பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக புதுசாக இருக்குன்ட்டு. நல்லா புத்தம் புதுசாக க்ளீன் பண்ணி கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம டேப்பை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து உப்பு கரை படிஞ்சிருக்கிறதுனால இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி கம்பி நார் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வச்சு க்ளீன் பண்ணும்போது பாருங்கள் ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகிடும். இப்படி நம்ம வீட்டில் நிறைய விஷயத்தை இதை வச்சு க்ளீன் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான லிக்விடுங்க இது. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு புதுசாக இருக்குன்ட்டு, அவ்வளோ பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அந்த அருவாமனையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப துரு பிடிச்சி இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி கம்பி நார் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கும் போதே பாருங்கள் அந்த துருவெல்லாம் அப்படியே வருது. எந்த அளவுக்கு அந்த துருவெல்லாம் அப்படியே வந்து பிரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த துருவெல்லாம் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நம்ம ஈஸியாக வந்து இந்த ஒரு லிக்விடை வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிறோம். பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகிட்டுருக்கு. எவ்வளோ துரு இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழுக்கு வர்ற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு கருப்பாக வந்து துருவெல்லாம் வருது. ஸோ சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா புத்தம் புதுசு மாதிரி நமக்கு தெரியும் பார்க்குறதுக்கு. இது வந்து ரொம்ப துருப்பிடிச்ச ஒரு பழைய அருவாமனைங்க. அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இவ்வளோ ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகிடுது. பாருங்கள் நல்லா புதுசாக ஆகிடுச்சு, க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நமக்கு லைட் வெளிச்சத்தில் பாருங்கள் நல்லா கிளார் அடிக்குது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. அது வேறு ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் பல்லு தேய்க்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட்டு தாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இது கூடவே வந்து நம்ம வந்து வினிகர் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் சேரும்போது தாங்க அந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான ஒரு பவர் கிடைக்கும். அதனால் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து டூத் பேஸ்ட் வந்து பல்லுக்கு போட்டு தேய்க்கும் போது கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளோ பவர் இதுக்கு இருக்குது. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி எல்லா பொருளையும் க்ளீன் பண்ணோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.